மக்கள்கிட்ட எத்தனையோ பாகுபாடுகள் இருக்குது. பணக்காரன், ஏழை, படிச்சவன், படிக்காதவன், நல்லவன், கெட்டவன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இந்த பாகுபாடுகள்லயே மிகவும் மோசமான பாகுபாடு என்ன தெரியுமா? ஜாதி பேதம்தான். ஜாதி மனிதன் உண்டு பண்ணியது. அதுக்கு நாம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அடுத்த ஜாதியினரை வெறுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம நம்முடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி சில நேரங்கள்ல ஜாதி பாக்குறது இல்ல. ஆனா பல நேரங்கள்ல ஜாதி பார்த்து கோபப்பட்டு உக்கிரமாகி அது கொலை வரைக்கும் போயிடுது. நல்லா யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையினுடைய நெருக்கடியான தருணங்கள்ல நாம ஜாதி பாக்குறது இல்ல. மருத்துவமனையில ஒருத்தர் அட்மிட் ஆகி இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம். அவர் கண்டிஷன் ரொம்ப சீரியஸா இருக்குது. அவருக்கு உடனே ரத்தம் தேவைப்படுது. அப்போ அவங்க ஜாதி ரத்தம் தான் தேவைன்னு அவங்க வீட்டுல இருக்கிறவங்க கேக்குறது இல்ல. இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஒருத்தர் ரோட்ல நடந்து போகும்போது திடீர்னு மயக்கமாகி கீழே விழுந்துட்டாருன்னு வச்சுக்கிடுவோம். அவர் தூக்கி விடுறது அவர் ஜாதிய சேர்ந்தவங்களா இருக்கணும்னு யாரும் எதிர்பார்க்கறது இல்ல, சொல்றதும் இல்ல. இன்னொரு சூழ்நிலைய சொல்றேன். ஒருத்தருக்கு மூளைசாவு அடைஞ்சிட்டுது. அவருடைய உறுப்புகளை தானம் பண்ண அவர் வீட்டார் முடிவெடுக்காங்க. அந்த உறுப்புகள் தேவைப்படுறவங்க என்னுடைய ஜாதிய சேர்ந்தவங்க உறுப்பு தானம் பண்ணாதான் நான் அதை அக்செப்ட் பண்ணிக்குவேன்னு சொல்வாங்களா? அப்படி யாரும் சொல்றது இல்ல. இந்த மாதிரி முக்கியமான நெருக்கடியான தருணங்களிலெல்லாம் ஜாதி பார்க்காத நாம மத்த நேரங்கள்லயும் ஜாதி பாகுபாடு இல்லாம வாழ்ந்தா இந்த உலகம் எவ்வளவு அழகா இருக்கும். ஆண்டவர் படைப்பில் ஜாதி பேதம் இல்லை. மனிதனை தம்முடைய சாயலாக படைச்சாரு. அவர்கிட்ட பட்சபாதம் கிடையாது. வேதாகமம் மிக தெளிவா சொல்லுது, நாம் எல்லாருக்கும் ஒரே பிதா இல்லையோ? ஒரே தேவன் நம்மை சிருஷ்டித்ததில்லையோ? நாம் நம்முடைய பிதாக்களின் உடன்படிக்கையை பரிசுத்த குலைச்சலாக்கி அவனவன் தன் தன் சகோதரனுக்கு துரோகம் பண்ண.